அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 40, நீளம் 60ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2400 சதுரடி இருக்குது. டவுன் லிமிட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. மேற்க பார்த்த மனை தான். பட்டா லேண்டு வித்து டாக்குமெண்ட்ஸ் கூடயே இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு தான். இது 10 அடி ரோடு, அதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து சப் ரோடு ஒரு 10 அடி அகலம் இருக்குது. இது ஒன்று தான் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இந்த பிளாட்டுக்கு வருது. வேறு மற்றபடி வாட்ரு பியூர் வாட்ரு, அகலம் 40, நீளம் 60ன்னு நல்ல ஒரு 2 BHK கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒரு சதுரடியின் விலை வந்துட்டு 2000 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஃபுல்லுமே வீடு தான். இந்த ஒரு பிளாட்டு மட்டும்தான் காலி மனையாக இப்போ நான் பார்க்குற இந்த தெருவில் வருது. மேற்க பார்த்த இடம்தான். கொஞ்சம் பேர் மேற்க பார்த்த இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். 3 சைடுமே சேஃப்டியாக வீடு இருக்குது. லெஃப்ட் சைடு, ரைட் சைடு, பின்னாடின்னு சொல்லிட்டு 3 சைடுமே காம்பவுண்டு போட வேண்டிய அந்த அவசியம் இல்லை. இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 150 அடியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. டவுன் லிமிட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் வருது. குடிக்கிற தண்ணிலாம் பியூர் வாட்டராக இருக்குது. டவுன் லிமிட்டில் இந்த அளவுக்கு 40க்கு 60ன்னு இடம் கிடைக்கிறது mayiladuthurai மாவட்டத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.